ஆகஸ்ட் மாதத்திலிருந்து vijay தன்னுடைய அரசியல் ஆட்டத்தை வேகப்படுத்த போறாருன்னு சொல்றாங்க. ஏன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நடிகர் vijay இந்த ஆண்டு பிப்ரவரி ரெண்டாம் தேதி தன்னுடைய அரசியல் கட்சியை அறிவித்திருந்தார். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரை அறிவிச்சது மட்டும் இல்லாம அதே நாள்ல இந்திய தேர்தல் ஆணையத்துல கட்சியை பதிவு செய்வதற்காக விண்ணப்பித்திருந்தார். அதனை தொடர்ந்து அந்த விண்ணப்பத்தை ப்ராசஸ் செய்யக்கூடிய பணிகள் நடந்தது. இடையில லோக்சபா தேர்தல் வந்தாலும் அந்த தேர்தலை அவர் சந்திக்க போறது இல்லைன்னு அறிவிச்சிருந்தாரு. தேர்தல் ஆணையத்தில் vijay தன்னுடைய கட்சியை பதிவு செய்வதற்காக விண்ணப்பித்திருந்த நிலையில் அதற்கான பணிகள் என்பது கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆகஸ்ட் முதல் வாரத்தில் vijay கட்சியினுடைய பெயர் பதிவு செய்யப்படும், அதற்கான அறிவிப்பும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் சொல்றாங்க. அதற்காகத்தான் vijay இத்தனை நாள் அமைதியா இருந்தாரு அப்படிங்கிற தகவலும் வருது. ஏன்னா ஜூன் மாசத்துல அவருடைய பிறந்தநாள் இருந்தது. அதையொட்டி தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அவருடைய கட்சி நிர்வாகிகள்லாம் நிறைய நலத்திட்ட உதவிகள் வழங்குறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜூன் மாத இறுதியிலையும் ஜூலை மாத தொடக்கத்திலையும் பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வுல நல்ல மதிப்பெண்களை வாங்கிய மாணவர்களை அழைத்து vijay பாராட்டி இருந்தாரு, கல்வி விருதுகள் வழங்கியிருந்தாரு. அதற்கு அப்புறமா ஜூலை மாசத்துல vijay பெரிய அளவுக்கு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடல. அவர் சொல்ல போனா அவருடைய ட்விட்டர் பக்கத்துல கூட ரெண்டே ரெண்டு முறை மட்டும்தான் செய்தியை பகிர்ந்திருந்தாரு. ஒன்னு வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட போது அதற்கு இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு. இன்னொன்னு நேற்றைய தினம் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப அமைதியா இருந்ததுக்கு என்ன காரணம், அவர் வந்து அரசியல் ஏன் அதிகமா பேசல, இன்னும் கூட அவர் சினிமாக்காரராக இருக்காரா அப்படிங்கிற கேள்விகள் vijay யை நோக்கி முன்வைக்கப்பட்டது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் தரப்பில் விசாரிக்கும் போது என்ன விஷயத்தை சொல்றாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்துல கட்சி பதிவு செய்வதற்கான வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. கட்சி பதிவு செய்து அந்த டாக்குமெண்ட் கைக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதோ மாநாடு நடத்துவதோ போன்ற எல்லா விஷயங்களையுமே அதிகாரப்பூர்வமா பண்ணணும்னு vijay நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கட்சி பதிவு செய்யப்பட்டதுக்கான சர்டிபிகேட் கையில வந்த உடனே தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகம் முதல் நிகழ்ச்சியாக இருக்கும். அதில் vijay நேரடியாக கலந்து கொள்ள போறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்துல தோராயமாக அதற்கான நிகழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சி சிம்பிளா தான் நடக்க போகுது. அதே நேரத்துல அந்த கொடி அறிமுகத்துக்கு பிறகு vijayயினுடைய கோட் படத்தின் ஆடியோ லான்ச் நடக்க போகுது. ஆடியோ லான்ச் தமிழ்நாட்டில் நடப்பதற்கான வாய்ப்பில்லை அப்படிங்கிற தகவலும் சொல்றாங்க. மலேசியா அல்லது வேறொரு வெளிநாட்டுல தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியில vijay படத்தின் ஆடியோ லான்ச் நடத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. என்ன காரணம், எதற்காக அவங்க வெளிநாட்டில் நடத்த போறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல அரசியல் ரீதியா அவருடைய பணிகள் வேகம் எடுக்கக்கூடிய நேரத்துல இங்க ஒரு ஆடியோ லான்ச் நடத்தும் போது அதில் தேவையில்லாம ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் கூட அது அரசியல் ரீதியாக அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்க்கப்படும் அப்படிங்கிறதுனால vijay அதை தவிர்க்க விரும்புகிறார். அதனாலதான் வெளிநாட்டுல ஆடியோ லான்ச் வைக்கிறாங்க. ஆடியோ லான்ச் ஏன் வைக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கோட் படம் அப்படிங்கிறது வணிக ரீதியா பெரிய முதலீட்டோட எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு படம். அந்த படத்தினுடைய ப்ரமோஷன் அதனுடைய பிசினஸ் அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால அரசியலுக்கு அப்பாற்பட்டு சினிமாவை முழுக்க முழுக்க சினிமா சார்ந்த விஷயங்களோட goat audio launch நடக்கும். அந்த ஆடியோ லான்ச் முடிச்ச பிறகு கோட் படத்தினுடைய ரிலீஸ் இருக்கு. செப்டம்பர் மாத தொடக்கத்துல அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு vijay தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட பிரம்மாண்டமான முறையில நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறாரு. குறைந்தபட்சம் பத்து லட்சம் பேர் திரளக்கூடிய ஒரு இடத்தை பாருங்கன்னு கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறாரு. கடந்த சில நாட்களாகவே நம்ம சில வீடியோஸ் சோசியல் மீடியால பார்த்திருப்போம். தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் bussy anand பல மாவட்டங்களுக்கு பயணம் செய்து எங்கெல்லாம் மாநாடு நடத்துவதற்கான இடம் இருக்கிறதோ அதெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்காரு. அதனுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாமே விஜய்க்கு கொடுத்திருக்காங்க. எந்த மாதிரியான இடங்களை தேர்வு செய்ய பாக்குறாங்க அப்படின்னா, முதல்ல அந்த பத்து லட்சம் பேர் அவங்க திரட்டணும் அப்படின்னா அதற்கான இடவசதி இருக்கணும். அந்த அளவுக்கு பெரிய இடம் இருக்குதா அப்படிங்கிறத பாக்குறாங்க. ஏற்கனவே திமுக, அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் எங்கெல்லாம் மாநாடு நடத்தி இருக்கிறார்கள், எந்தெந்த இடங்கள்ல பெரிய அளவுக்கு கூட்டத்தை கூட்ட முடியும் அப்படிங்கிற லிஸ்ட்டை எடுத்து அந்த மாவட்டங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணியிருக்காங்க. அதுல ஈரோடு இருக்கு, சேலம் இருக்கு, மதுரை, திருச்சி போன்ற பிரபலமான இடங்கள் எங்கெல்லாம் திமுக இதுக்கு முன்னாடி மாநாடு நடத்தியிருக்கோ, சேலத்துல இளைஞரணி மாநாடு நடத்தியிருக்காங்க, பாஜகவும் ஒரு முறை சேலத்துல மீட்டிங் போட்டிருக்காங்க. அதே போல அதிமுக மதுரையில பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தியிருக்கிறது. திருச்சி சிறுகனூர்ல நிறைய கட்சிகள் இதுக்கு முன்னாடி மாநாடு நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரியான இடங்களை எல்லாம் நேரடியாக அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் போய் விசிட் பண்ணியிருக்காங்க. அங்க எந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்ட முடியும், அதே போல ஒரு முதல் மீட்டிங் அப்படிங்கிறதுனால பாதுகாப்பு ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஒரு சிறு அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் கூட அது விஜயனுடைய அரசியலுக்கும் சரி விஜயனுடைய பிம்பத்துக்கும் மிகப்பெரிய டேமேஜா இருக்கும் அப்படிங்கிறதுனால அதையெல்லாம் மனதில் வைத்து இடத்தை தேர்வு செய்ய vijay சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது மழை காலம், மழை எப்ப வேணாலும் வரலாம். இப்போ ஏப்ரல் மே போன்ற காலங்கள்ல அப்படின்னா வெயில் இருக்கும், பிரச்சனை இருக்காது. மழை காலத்துல மீட்டிங் போடுற இடமா இருக்கிற பட்சத்துல எல்லாரையுமே வந்து ஒரு உள் அரங்குக்குள்ள கொண்டு வர முடியாது. ஓப்பன் ஏரியான்றது கண்டிப்பா இருக்கும். மழை பெய்தாலும் தாங்கக்கூடிய இடமா அது இருக்குமா அப்படிங்கிற வகையில அந்த நிர்வாகிகள் எல்லாருமே அந்த இடங்களை எல்லாம் செக் பண்ணியிருக்காங்க. இப்போது வரைக்கும் எந்த இடத்தில் மாநாடு நடக்க போகுது அப்படிங்கிறத vijay ஃபைனலைஸ் பண்ணல. எல்லா மாவட்டங்களிலிருந்து நிர்வாகிகள் சொல்லக்கூடிய தகவலை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதன் பிறகுதான் அவர் அதிகாரப்பூர்வமா எந்த இடத்துல மாநாடு அப்படிங்கிறத முடிவு பண்ண போறாரு. முதல் கொடி அறிமுகம், கொடி அறிமுகத்துக்கு பிறகு படம், படம் முடிச்சதுக்கு அப்புறமா மாநாடு குறித்த அறிவிப்பு. இந்த மாநாடை முடித்துவிட்டு இந்த ஆண்டு இறுதியில் ஒரு சில தொகுதிகளுக்கு அவர் நடைபயணம் செய்யவும் திட்டமிட்டிருப்பதா தகவல்கள் வந்திருக்கு. விஜயனுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தல் அவருடைய இலக்காக இருக்கிறது. அதனாலதான் சமீபத்தில் நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் கூட அந்த கட்சி போட்டியிடவில்லை. சட்டமன்ற தொகுதி வாரியாக பொறுப்பாளர்களை ஏற்கனவே நியமிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் கட்சியில தலைமை கழக நிர்வாகிகள் மட்டும்தான் இதுவரைக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தடுத்த நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நியமனம், மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் நியமனம் சொல்லி கிளை அமைப்பு வரைக்கும் பூத் கமிட்டி வரைக்குமான நிர்வாகிகள் நியமனம், இது எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதத்துல கொடி அறிவிப்பு கொடி வெளியிட்ட பிறகு, அதிலும் குறிப்பாக கட்சியினுடைய பதிவு செய்யப்பட்ட அந்த சர்டிபிகேட் கையில கிடைச்ச பிறகு இதற்கான பணிகள் எல்லாமே வேகம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே vijay தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கையையும் தொடங்கி வச்சு நடந்துகிட்டு இருக்கு. அதையும் வேகப்படுத்துவதற்கான ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இரண்டு கோடி உறுப்பினர்கள் என்ற இலக்கோட நிர்வாகிகள் வேலை செய்யணும்னு vijay உத்தரவிட்டிருக்கிறாரு. இப்படியாக vijay தன்னுடைய அரசியல் கணக்கை ஆகஸ்ட் மாதத்திலிருந்து அதிரடியாக தொடங்கவிருக்கிறார். செப்டம்பர் மாதத்தில் மிகப்பெரிய அறிவிப்புகளையும் வெளியிடவிருப்பதாக சொல்றாங்க. பலரும் இந்த கட்சியை நோக்கி முன்வைக்கக்கூடிய கேள்வி அப்படின்னா, உங்க கட்சியினுடைய கொள்கை என்ன, என்ன கோட்பாடு, நீங்க வலதுசாரியா இடதுசாரியா, நீங்க ஒவ்வொரு இஷ்யூலையும் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வியை ரொம்ப அழுத்தமாக முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய வகையில இனி வரப்போற நாட்கள்ல விஜயினுடைய அரசியல் நகர்வுகள் இருக்கும். ஊடகங்கள்லயும் சரி, பொதுமக்களை சந்திப்பதிலும் சரி vijay அரசியல் கட்சி வேகம் எடுக்கும்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் இன்னொரு பார்வையும் முன்வைக்கப்படுது.
vijay படம் ரிலீஸ் ஆகிற நேரத்துல அவர் அரசியல் ரீதியான முயற்சிகளை பண்ணும்போது அது அந்த படத்துக்கு சிக்கலா அமையாதா? கடந்த காலங்களில் பல ஹீரோக்களுடைய படங்களுக்கு இந்த மாதிரி சிக்கல்கள் வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது vijay தரப்பு அதற்கும் தயாராக இருப்பதாகவே தகவல்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, பொதுவாக இப்போ ஒரு ஹீரோவோட படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அவர் அரசியல்வாதிகளோடு தொடர்பு இருக்கக்கூடியவர், இல்லை ஏதோ ஒரு வகையில அரசியல் ரீதியான பேக்ரவுண்டோ இருக்கு அப்படின்னு சொன்னா ஏதாவது சில சலசலப்புகள் எப்போதுமே வந்திருக்கிறது. வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது அரசியலுக்கு அப்பாற்பட்டு பார்க்கக்கூடிய விஷயங்களா இருந்தா அது சினிமாவை பாதிக்கும். ஆனால் அந்த நடிகரே நேரடியாக ஒரு அரசியல்வாதியா இருக்கும்போது பாருங்க vijay கட்சி தொடங்குறாரு, இந்த நேரத்துல இந்த கட்சி பிரச்சனை பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அதுவும் vijayக்கு மைலேஜ் கொடுக்கக்கூடிய விஷயமா மாறுங்கிறதுனால என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட தான் vijay இருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் இனி வரப்போற நாட்கள்ல vijay எந்த மாதிரியான அரசியல் முடிவுகளை எடுக்க போகிறார், அது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பை பெறப்போகிறது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகள் இதுவரை எப்படி இருந்திருக்கிறது, இனிமே எப்படி இருக்க போகுதுன்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.